Hey everyone, this is Mahi and you are watching Moments of Deva Mahi. So இந்த இயர் பொங்கல் எல்லாருக்கும் ஸ்பெஷலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் எங்களுக்குமே வந்துட்டு ஃபேண்டாஸ்டிக்காக தான் இருந்துச்சு. அதில் ஒரு சில கிளிப்பிங்ஸ் தான் வந்துட்டு இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். So hope it will be an interesting one to watch. And day one Bhogi பண்டிகை இல்லைன்னா காப்புக்கட்டு டேன்னு சொல்லுவாங்க. ஸோ அன்னைக்கு வந்துட்டு ஃபுல் டாஸ்க்கே வீடு க்ளீன் பண்ணுறது தான். ஸோ that அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக பொங்கல் வைக்கிறதுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ எங்களுக்குமே அந்த க்ளீனிங் ஒர்க்கெலாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட். அதுக்கப்புறம் அப்பாவும் நானும் பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்கு போய் அடுத்த நாள் பொங்கல் வைக்கிறதுக்காக விறகெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருந்தோம். அண்ட் மாமா வீட்டுக்கு வர்றப்போ காப்புக்கட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ எல்லோரும் வந்ததுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து கம்ப்ளீட் பண்ணி வீட்டுக்கு காப்பு கட்டியாச்சு. ஸோ வீட்டுக்கு சூரிய பொங்கல் வைப்போம் எப்போவுமே பொங்கல் டே அன்னைக்கு. அண்ட் அன்னைக்குமே வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்துலேயே பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் பொங்கல் வைக்கிறதுக்கான திங்ஸ் எல்லாம் வந்துட்டு நேற்றே வாங்கிட்டு வந்தாச்சு. பட் தண்ணி பிடிக்கிறதுக்கு மட்டும் மறந்துட்டேன். ஸோ மார்னிங் போயிட்டு குயிக்காக அதை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நானும் அத்தையும் மட்டும் எந்திரிச்சு பொங்கல் வச்சுருவோம். அண்ட் பொங்கல் பொங்குற டைமில் மட்டும் வீட்டில் எல்லாத்தையும் எழுப்பிட்டு வந்துடுவோம்.
ஆ, பொங்கல் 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 பால்.
ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் குளித்து ரெடி ஆனதுக்கப்புறம் சாமி கும்பிட்டா கரெக்டாக இருக்கும்.
ம் டம்ளர் எதுக்கு? ஏய், கை சூடு பட்டுற போதுல.
அண்ட் எல்லோரும் ரெடியாகி வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் உருவப்படம் எதுவுமே வைக்க மாட்டோம், எந்த சாமி படமும் வைக்க மாட்டோம். ஜஸ்ட்டு சூரியன் பார்த்து எல்லா படைப்பையும் வச்சுட்டு பொங்கல் வச்சதை வச்சுட்டு சாமி கும்பிட்றதான் வந்துட்டு ஒரு ட்ரெடிஷனாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ போத் அம்மா வீட்லேயும் சரி தேவா வீட்லேயும் சரி அந்த மாதிரி தான் வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. அண்ட் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கல் எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். Because complete ஃபேமிலியாக ஃபஸ்ட் டைம் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம். நான், தேவா, எங்களோட ரெண்டு குழந்தைங்க.
எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு யாராவது ஒருத்தவங்க பூஜை பண்ணி முடிச்சுட்டு வீட்டில் எல்லோரும் சாமி கும்பிட்டுருவோம். ஸோ பொங்கலுக்கு இந்த மாதிரி தான் வீட்டில் நாங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி சாமி கும்பிட்றது. அண்ட் இதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சுட்டு வருவோம். அண்ட் எங்களுக்கு குலதெய்வம் கோயில் காமாட்சி அம்மன் கோவில் நாங்கள் இருக்க பிளேஸ்லேயே தான் இருக்குது. ஸோ அங்கே பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்த்துட்டு போயிருந்தோம். அன்னைக்கு ஒரு லெவன் தேர்ட்டி டு டுவெல் தேர்ட்டின்னு நினைக்கிறேன், கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அந்த டைமில் வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு போயிருந்தோம். என்னவா இருக்கு?
சூடாக சாமி பூஜை போடணும். அட ஊதுறான்டா. பொங்கல் வந்துச்சு.
அண்ட் ஃபைனலி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் முடிஞ்சதுக்கப்புறம் சாமிக்கு பூஜை பண்ணியாச்சு. அன்னைக்கு தேவாவோட தம்பி தான் பூஜை பண்ணாங்க. And finally end of the video. So எங்களுக்கு இந்த இயர் பொங்கல் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே நல்லாவே இருந்துச்சு. So many memories. So உங்களுக்கெல்லாம் பொங்கல் எப்படி போச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இல்லைனா யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then I am signing off here with love Mahi.